கள்ளக்குறிச்சி பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? நீங்க போய் இஸ்ரேலுக்கும் gaza வுக்கும் கொடி பிடிக்கிறீங்க, தமிழக முதலமைச்சர்ன்றதை மறந்துட்டீங்களா? நீங்க பாலஸ்தீனுக்கும் gaza வுக்கும் கொடி பிடிக்கிறத நம்ம ஒரு யாரோ ஒரு தலைவர்கள் America லயோ ஏன் gaza லயே ஒரு தலைவர் பார்த்தா என்ன நினைப்பா? ஸ்ரீலங்கையில அவ்வளோ ஈன தமிழர்கள் அவ்வளோ பேர் கொத்து கொத்தா கொல்லப்பட்டாங்களே, அந்த சமயத்துல என்ன சார் பண்ணீங்க நீங்க? ஸ்டாலின் ஜி, கள்ளக்குறிச்சி ஜி, வேங்கை வயல் ஜி, எங்க போனீங்க பிரகாஷ்ராஜ் ஜி போச்சு அப்படின்னு பேசுறாரு. இங்க கரூர் சம்பத்துக்கு நீங்க குரல் எழுப்பலையே சார். அப்ப சத்யராஜ் சார் உங்க புகழ் போச்சா? திமுகவோட ஆட்சியில ஜனநாயகம் ஜனநாயகம்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. எட்டு கோடி மக்கள் திரு கருணாநிதி அவர்களோட ஒத்த வாரிசுக்கு கொத்தடிமைகள். Udhyanidhi சார், இன்னைக்கு திமுகக்கு இந்த துரோக மாடல் ஆட்சி திமுகக்கு தெரிஞ்ச ஒரே டபுள் டிஜிட், பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்கள் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியாஸ்ரீ மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் மேம் ஆக்சுவலாக gaza வில் நடந்த அந்த பிரச்சனை, அதாவது பாலஸ்தீனில் இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கிறதா வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள்.
வணக்கம்மா.
அதில் ஸ்டாலின் அவர்கள்லாம் பங்கேற்றிருக்கிறாரு. அதாவது பாலஸ்தீனில் வந்து கொத்து கொத்தாக, அதாவது ஐம்ப ஐம்பதாயிரம் மக்கள் வந்து இஸ்ரேலால் கொல்லப்பட்டுள்ளனர், இனப்படுகொலை நடந்திருக்கிறது, இதை நாங்கள் வந்து தீர்மானம் நிறைவேற்றுவோம், பாஜகவுக்கு வந்து அழுத்தம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. மேம், எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது நல்ல ஒரு காமெடி பீஸ் நம்ம தமிழக முதலமைச்சர் ஜோக்கர் முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப வெளிநாடு பயணம் போயிட்டாங்க. வெளிநாடு பயணம் போய் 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 தான் தமிழன்றதை மறந்துட்டாரு. சாரி சாரி அவர் தமிழன் இல்லைல்ல, ஐ மீன் தமிழனா வேஷம் போடுறத மறந்துட்டாரு. சோ இன்னைக்கு ஏங்க ஸ்டாலின் அவர்களே கள்ளக்குறிச்சி பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்கு வேங்கை வயல் பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? இன்னைக்கு தஞ்சாவூர்ல சமூக நீதி சமூக நீதி பாத்ரூம், சமூக நீதி டாய்லெட் கட்டிருக்கீங்களே, செவரே இல்லாம சமத்துவ நீதி, அந்த பிரச்சனை கண்ணுக்கு தெரியலையா? இப்படி தினம் தினம் தமிழகம் கொதிச்சிட்டு இருக்கே. பாலியல் வன்கொடுமை பிரச்சனைகள், ட்ரக் அபியூஸ், மது பிரச்சனைகள், இவ்வளோ பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியலையா திரு ஸ்டாலின் அவர்களே? நீங்க போய் இஸ்ரேலுக்கும் gaza வுக்கும் கொடி பிடிக்கிறீங்க, தமிழக முதலமைச்சர்ன்றதை மறந்துட்டீங்களா? நாலரை வருஷம் தான் காமெடி பண்ணி நாங்க மக்கள் ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இன்னுமாயுமா சார் தேர்தல் நெருங்குது, இப்பயாவது கொஞ்சம் சீரியஸ் ஆகுங்க சார். இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழகம் இல்ல, India இல்ல, உலகமே சந்தி சிரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு கரூர் பிரச்சனை.
ஒரு நாற்பத்தோரு பேரோட உயிர் போயிருக்கு, நூறு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்டோர் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலைஸ்டு. இவ்வளோ ஒரு தமிழகமே ஆடி போயிருக்கு, India முழுக்க ஆடி போயிருக்கு, உலகமே சந்தி சிரிக்குது, தமிழகத்தை பார்த்தா துப்புது, காரி துப்புது. நீங்க பாலஸ்தீனுக்கும் காசாக்கும் கொடி பிடிக்கிறத நம்ம ஒரு யாரோ ஒரு தலைவர்கள் America லயோ ஏன் காசாலேயே ஒரு தலைவர் பார்த்தா என்ன நினைப்பா? ஏயா ஃபர்ஸ்ட் உன் வீட கவனியா, உன் வீட கவனி. எங்க பிரச்சனையாவது ரெண்டு நாடுக்குள்ள போர், மிகப்பெரிய போர், ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்க போர். ரெண்டு வருஷமா நீ தூங்கிட்டு இப்ப வந்து கொடி பிடிக்கிற, ஓ உன் பிரச்சனை பாரியா. இப்பதான் நாலு நாள் முன்னாடி உன் நாடே பத்தி எரியுது, உன் தமிழ்நாடே பத்தி எரியுது. உன்னோட ஆட்சியோட இயலாமைனாலையும் உன்னோட அதிகாரி அதிகாரிகளோட செயலற்ற தன்மையாலையும் அமைச்சர்களோட கையாலாகாத தனத்தாலையும் நாப்பத்தோரு அப்பாவி மக்களோட உயிர் பலியா இருக்கியா உன் ஊர்ல. முதல்ல அதை கவனியான்னு காரி துப்புவாங்க. அதனால நம்ம தமிழக முதலமைச்சர் தன்னோட சுயமரியாதை, இப்பதான் சுயமரியாதை கூட்டம் கூட விழா கூட நடத்தாரு, தன்னோட சுயமரியாதையை காப்பாத்திக்க இந்த மாதிரி காமெடியிலையும் பண்ணாம இருந்தா நல்லாவே இருக்கும். இந்த இந்த முதலமைச்சர் இப்போ பாலஸ்தீன gaza கொடி பிடிக்கிறார்ல, ஏன் ஸ்ரீலங்கையில அவ்வளோ ஈன தமிழர்கள் அவ்வளோ பேர் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டாங்களே, அந்த சமயத்துல என்ன சார் பண்ணீங்க நீங்க? திருமதி கனிமொழி அவர்கள், டி ஆர் பாலு அவர்கள், விசிகே திருமா அவர்கள் எல்லாரும் போனாங்களே, இங்க இருந்து ஒரு ரோட் ஷோ மாதிரி போயிட்டு வந்தாங்களே போட்டோ ஷூட்டுக்கு. என்ன பண்ணீங்க? என்னத்தை கிழிச்சிங்க? என்ன குரல் எழுப்பினீங்க? ஒரு போட்டோ ஷூட்டுக்கு ஒரு நடிகனான திரு கருணாநிதி அவர்கள் ஒரு பேருக்கு ஒரு ஃபாஸ்டிங் இருந்து மேட்டரை க்ளோஸ் பண்ணிட்டார். சோ இந்த அளவுக்கு கேடு கெட்ட நிலைமை இன்னைக்கு தமிழகத்துல. அதுவும் இந்த திமுகவோட ஒரு ஸ்டார் கிரேஸ், ஒரு ஸ்டார் கிரேஸ் எந்த அளவுக்கு உச்ச கட்டம்னா, ஏதாவது ஒரு விழானா ஏன் தமிழகத்துல நல்ல தலைவர்களே இல்லையா? ஆ நல்ல திறமையான சிந்தனையாளர்களே இல்லையா? ஒரு சினிமா ஸ்டாரை தான் கூப்பிடுவீங்களா எதுக்கா இருந்தாலும்? திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள், திரு பிரகாஷ் ராஜ் அவர்கள் மைக்க பிடிச்சு இந்த பிரச்சனையில பேசுறாரு. Modi ஜி நீங்க சும்மா இருக்கிறது நல்லா இல்ல. பிரகாஷ் ராஜ் ஜி, திரு ஸ்டாலின் ஜி, கள்ளக்குறிச்சி ஜி, வேங்கை வயல் ஜி, தமிழகத்துல ஆணவ படுகொலைகள், எவ்வளவு பாலியல் வன்கொடுமை இஷ்யூ ஜி, எங்க போனீங்க பிரகாஷ் ராஜ் ஜி? இப்ப இங்க நீங்க இருக்கிற அதே தமிழகத்துல ஜி, கரூர்ல அவ்வளவு பேர் மாண்டாங்களே, உலகமே திரும்பி பாச்சே, அப்ப எங்க போனீங்க திரு பிரகாஷ் ராஜ் ஜி? என்னங்க Prakash Raj ji, very wrong ji, very wrong. அதுக்கு மேல இல்லாத சத்யராஜ் அவர்கள் இந்த இந்த மனிதாபிமானமற்ற செயலுக்கு நாங்க ஸ்டார்கள் குரல் எழுப்பலன்னா எங்க புகழுக்கு போச்சு அப்படின்னு பேசுறாரு. இங்க கரூர் சம்பவத்துக்கு நீங்க குரல் எழுப்பலையே சார். அப்ப சத்யராஜ் சார் உங்க புகழ் போச்சா? நான் கேக்குறேன்.
மேம் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தீங்க மேம், அதை Annamalai அவர்கள் போட்டிருந்தாரு, புதிய தலைமுறைகளும் முடக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு. இப்போ தான் மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் போய் சேர்ந்துருக்க மாட்டேங்குது இந்த பிரச்சனையை வந்து. ஸோ இன்றைக்கி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க மேம், அதாவது புதிய தலைமுறை எப்படி நீங்கள் வந்து அரசு கேபிள் வந்து முடக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே குரல் எழுப்புறாங்க. இருந்தாலுமே மற்ற சேனல்கள் வந்து இதை எடுத்து பேசாத எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இன்னைக்கு திமுகவோட கொடுங்கோல் ஆட்சியில, இந்த துரோக மாடல் ஆட்சியில மக்களோட குரல் நசுக்கப்பட்டிருக்கு. மக்கள்லாம் ஒரு ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி இருக்கணும், எல்லாத்துக்கும் தலையாட்டணும், இல்லாட்டி உங்களை உங்களை கேஸ போட்டு ஏதாவது பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதாவது இன்னைக்கு புதிய தலைமுறை மக்களோட ஒரு குரல், ஒரு மீடியான்றது மக்களோட குரல். அப்படி ஒரு புதிய தலைமுறை சேனல் நம்ம தமிழகத்துல ஒரு பேர், நல்ல ஒரு பேர் கொண்ட ஒரு சேனல், நல்ல ஒரு தரமான சேனல். அதுக்கே இன்னைக்கு ஒரு கேள்விக்குறி வந்திருக்குன்னா இதுக்கு நான் என்ன சொல்றேன், எல்லா சேனலும் தந்தி டிவி, பாலிமர் எல்லாருமே கை கோத்து இந்த சமயம் தான் இந்த சமயம் தான் நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து குரல் கொடுக்கணும். அது மிக மிக அவசியம். ஏன்னா இன்னைக்கு ஒரு சேனலை முடக்கினவங்க நாளைக்கு அந்த மற்ற சேனலுக்கு, நாளைக்கு தந்தி டிவிக்கோ பாலிமருக்கோ இந்த ஒரு நிலைமை வராதுன்னு என்ன நிச்சயம்? இந்த திமுகவோட கேடு கெட்ட ஆட்சியில எல்லா குரலும் நசுக்கப்படும். சோ இன்னைக்கு எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு குரல் கொடுக்கணும். இந்த திமுகவோட கொடுங்கோல் ஆட்சியை இத்தோட முடிவு கட்டணும்.
மேம் அடுத்ததாக பார்த்தோன்னா இப்போ நம்ம இதே மாதிரி இந்த முடக்குகிற அப்படிங்கும்போது இப்போ கரூர் சம்மந்தமாக யார் பேசினாலும் அடக்குமுறை கையாளுறாங்களே மேம், ஃபெலிக்ஸ் ஜெரால் ஆகட்டும், அதே மாதிரி மாரிதாஸ் அவர்களாகட்டும். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மூத்த வழக்கறிஞரான வரதராஜன் அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்களே மேம், அது எப்படி பார்க்குறீங்க
அதாவது இங்க வந்து திமுகவோட ஆட்சியில ஜனநாயகம் ஜனநாயகம்ன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. எட்டு கோடி மக்கள் இன்னைக்கு ஒரே ஒரு ஒத்த வாரிசு திரு கருணாநிதி அவர்களோட ஒத்த வாரிசுக்கு கொத்தடிமைகள். ஒரு குரல் எழுப்பக்கூடாது. ஏதாவது ஒரு குரல் எழுப்பினீங்கன்னா உடனே ஒரு பயமுறுத்துறது, மிரட்டுறது. ஏன் மக்களை பார்த்தா என்ன தீவிரவாதி மாதிரி தெரியுதா? ஃபெலிக்ஸ் ஜெரால்டி, மாரிதாஸ் அவர்களையும் அவங்க என்ன தீவிரவாதிகளா? தீவிரவாதிகளும் குண்டாசும் இங்க வெளியில திரியிறாங்க, ஆஹ் உள்ள அடைக்கிறப்பட்டவங்கள. இவங்க மக்களுக்காக பேச வந்தவங்க, ஆதாரமோட பேசுறவங்கள என்ன என்ன தைரியம் இருந்தா இவங்க வந்து முடக்கி அடக்கி உள்ள தள்ளுவாங்க. இந்த இந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்கு, இந்த ஒரு கேடு கெட்ட ஆட்சிக்கு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் சொல்லியே தீருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவோட கொடுங்கோல் ஆட்சி க்ளோஸ்.
மேம்? அது எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் அப்படிங்கும்போது நேற்று எடப்பாடி பழனிசாமி பரப்புரையும் போது தாவே கேமரார் கொடியும் ஆட்டப்பட்டிருக்கேன் மேம், அது எப்படி பாருங்க? ஒருவேளை கூட்டணி வந்துருவாங்களா?
அதாவது திமுக நம்ம என்டிஏ கூட்டணியில, நல்ல கேள்வி, தேசிய கூட்டணியில என்டிஏ கூட்டணியில என்னைக்குமே திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்றதுதான் நம்மளோட குறிக்கோள். ஏன்னா எந்த வரலாறு காணாத சரிவு தமிழ்நாடு இந்த திமுகவோட கொடுங்கோல் ஆட்சியில கண்டிருக்கு. அவ்வளோ நிதி நெருக்கடி, அவ்வளோ நீதி சமுதாய சீர்கேடு, அவ்வளோ தலை விரிச்சு ஆடுது. அந்த அளவுக்கு மோசமான இந்த திமுக ஆட்சியில ஒரு முற்றுப்புள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பா வச்சே ஆகணும். இல்லாட்டி தமிழகம் காணாம போயிடும். சோ இந்த ஒரு நம்ம ஒரு எமர்ஜென்சி ஸ்டேட்ல இருக்கோம். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகம் காப்பாற்றப்படணும், மீட்கப்படணும். அதாவது நம்ம வந்து யாரோ ஒரு வேத்திய மனுஷன், பிரிட்டிஷர்ஸ் ஈஸ்ட் India கம்பெனி India வை ஆள்னப்ப கூட இந்த அளவு பட்டிருக்க மாட்டோம் போல இருக்கு. நம்ம ஊர்லயே இருந்து நம்மளே கால வர்றாங்க இந்த திமுகவினர். சோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுக்கு முடிவு கட்டியே ஆனும். இதுக்கு திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் இதுதான் நல்ல விஷயம், தமிழ்நாடுக்கு நல்லது, தமிழ் மக்களுக்கு நல்லது, தமிழ்நாடு காப்பாற்றப்படும். இது நடந்தே தீரணும்.
மேம், Vijay பார்த்து இப்போ இப்போ தி திமுக பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க. இப்போ Vijay அவர்கள் வந்து நேரில் போய் சந்திக்கலாம்னு நினைக்கும் போது கூட வந்து லெட்டர் போடணும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கே மேம். அதெல்லாம் திமுக பயப்படுறாங்களா என்ன Vijay பார்த்து?
அதாவது இன்னைக்கு வந்து திமுகவினர் அவங்க வந்து அவங்களோட இயலாமை அவங்களுக்கு தெரியும். அவங்க முழு ஜீரோ, ஃபுல் ஓட்டை. அவங்க திரு முதலமைச்சர் அவர்களுக்கு அவரோட இயலாமை, அவங்க அமைச்சர்களோட இயலாமை, அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எதனால முதல்ல ஒரு மைக் எடுத்து பேசினா, எந்த ஒரு பேச்சுல பாருங்க, எந்த ஒரு மீட்டிங்லயும் எந்த ஒரு விழாலையும் அவங்க மைக் எடுத்தா நான் இது பண்ணேன், நான் அது பண்ணேன் அப்படின்னு என்னைக்கா பேசுறாங்களா? அதெல்லாம் பேசல. ஏன்னா ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு திரு டிஆர்பி ராஜா அவர்கள் வெள்ளை அறிக்கை விடுங்கன்னா அந்நிய முதலீடு பத்தி வெத்து பேப்பர் காமிக்கிறாரு. ஆமாயா, அதாயா உன் ஆட்சி லட்சணம், வெத்து பேப்பர் தான் உன் ஆட்சியோட லட்சணம். திரு டிஆர்பி ராஜா அவர்களே, ஒரு நாள் நீங்க உண்மையை பேசிட்டீங்க, வெத்து பேப்பர் தான் உங்க ஆட்சியோட லட்சணம். இந்த நாலரை வருஷம் என்ன நீங்க பண்ணீங்கன்னா அந்த வெத்து பேப்பர் தான். சோ இன்னைக்கு நாலரை வருஷம் நாலரை வருஷம் எட்டு கோடி மக்களோட பணத்தை சூறையாடிட்டு இவங்க ஒரு வெத்து பேப்பர் தான் கடைசியில காமிக்க முடியுது. இப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி யாரை பார்த்து பயப்பட மாட்டாங்க? எதை பார்த்தாலும் பயம். அமித்ஷாஜியை பார்த்தா பயம், Modi ஜியை பார்த்தா பயம், பாஜகவை பார்த்தா பயம், Vijay அவர்களை பார்த்தா பயம், எல்லார பார்த்தாலும் அவங்களுக்கு பயம். அதனால பயத்துல நடுங்கி ஒடுங்கி, அதாவது தாழம்பூவும் கொண்டையுமா உள்ள பேனும் ஈருமா, அந்த மாதிரி வெளிப்பக்கம்தான் ஆ அமித்ஷாவாட்டும் யாராட்டும் நான் காட்டுறேன் தமிழகம் அப்படின்னு எல்லாத்துக்கும் பேசுறவங்க உள்ள ஒண்ணுமே இல்லை, ஃபுல் ஊத்திக்கிச்சு.
அதே மாதிரி Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது கூட சொல்லியிருக்கிறார், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கால்களை பார்த்தவர், அதாவது Jayalalitha அவர்களோட கால், அதுக்கப்புறம் சசிகலாவோட ஒவ்வொரு கா ஒவ்வொரு கட்டத்துலையும் வந்து கால்களை பிடிச்சு அவர் வந்து சிஎம் ஆனார் அப்படின்ற மாதிரி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு வைக்கிறாரு மேம்.
வெறும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் காலையும் துபாய் ஷேக்குகள் காலையும் பார்த்து பார்த்து பழகின நம்ம வெக்கம் மானோ சூடு சொரணை இல்லாத நம்ம துணை முதலமைச்சர் திரு Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள், ஏன் சார் ஏதாவது உங்களுக்கு எந்த எந்த ஒரு எந்த ஒரு பேஸ்ல நீங்க இந்த கேள்வி கேக்குறீங்க? திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் பேசுறாரு, நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi ஜி அவர்கள் சொல்றாரு, இன்னைக்கு India டூ ஜியை தாண்டி ஃபைவ் ஜி ஃபைவ் ஜி எப்படி India வோட மூல முடுக்கெல்லாம் போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு தலைவரா அவர் இன்னைக்கு India வை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி கொண்டு போறாரு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நோக்கி எவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வை பாருங்க. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எப்படி India வல்லரசு ஆகணும், விக்சித் பாரத் ஸ்கீம்ஸ் அப்படின்னு போட்டு அந்த திட்டங்களை தீட்டி இன்னைக்கு சொல்றாரு திரு நரேந்திர Modi ஜி அவர்கள், ஒரு இன்னைக்கு India ல எந்த அளவிற்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா ஒரு ஜிபி டேட்டாவோட விலை ஒரு கப்பு டீயோட விலையோட குறைஞ்சிருக்கு, ஒரு கப்பு தேநீரோட விலையோட ஒரு ஜிபி டேட்டாவோட விலை குறைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு India வோட வளர்ச்சி இருக்கு. அப்படி பேசுறவர் தலைவரா இல்ல இங்க டம்மியா ஒரு துணை முதலமைச்சர்னு ஒரு போஸ்ட வாங்கிட்டு எப்ப பார்த்தாலும் துபாயில ஊர் சுத்திட்டு இருக்கீங்களே சார், நீங்க தலைவரா சார் Udhyanidhi சார்? சொல்லுங்க சார். அதுல வேற ஒரு வெக்கம் கெட்டு நாக்குல நரம்பே இல்லாம பேசுறாரு. India ல நம்ம வந்து தமிழ்நாடு சிறந்த மாநிலம், டபுள் டிஜிட் டபுள் டிஜிட் குரோத்தா, டபுள் டிஜிட். அதாவது Udhyanidhi சார், இன்னைக்கு திமுகக்கு இந்த துரோக மாடல் ஆட்சி திமுகக்கு தெரிஞ்ச ஒரே டபுள் டிஜிட், பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, அந்த டபுள் டிஜிட் தானே சார் சொல்றீங்க சார்? நீங்களே ஏன் சார் நீங்க உங்க பேரையே ஸ்டேஜ் போட்டு மைக்க பிடிச்சு உங்க மானத்தையும் வாங்கிக்கிறீங்க? பாவம் சார் நீங்க. இன்னைக்கு அதுக்கு மேல சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள், India லே நம்பர் ஒன் முதலமைச்சராங்க. தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்கு. தமிழகம் தமிழகம் நம்பர் ஒன்னு தாங்க India லேயே. எதுலன்னா நிதி பற்றாக்குறையில, ரெவென்யூ டெபிசிட்ல நாற்பத்தஞ்சாயிரம் கோடி நிதி நிதி பற்றாக்குறை தமிழகம் India ல முதல் இடத்துல இருக்குங்க. சூப்பருங்க இந்த ஆட்சி, திமுகவோட கேடு கெட்ட ஆட்சிக்கு நம்ம எல்லாருமே கிளாப் தட்டுவோம். அப்படி இன்னைக்கு தமிழ்நாடு India முழுக்க சந்தி சிரிக்க வச்சு, உலகம் முழுக்க சந்தி சிரிக்க வச்சுட்டு நம்ம துணை முதலமைச்சர் Udhyanidhi அவர்கள் பேசுறது இருக்கு பாருங்களேன், பாவங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியல. தமிழக நிலவரம் இங்க இருந்தா தானே தெரியும், ஒண்ணுமே தெரியல. அப்பாவியா பேசுறாரு, யாரோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து. நம்ம ஒண்ணு பண்ணலாம், மக்கள்லாம் தமிழக மக்கள்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை பேக் பண்ணி ஒரேடியா துபாய்க்கு உல்லாச பயணம் அனுப்பிடுவோம்.
மேம், ஆனால் நீங்கள் பத்து ரூபாய் பாலாஜின்னு பாட்டு பாடினீங்க, ஆனால் எல்லாருமே அதை தான் பாடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அவர் வந்து அமைச்சராக கூட இல்லையே மேம், பாவம் மேம் அவர். அவரை ஏன் மேம் அப்படி கிண்டல் பண்ணுறீங்க எல்லாருமே?
ஏங்க இன்னைக்கு அமைச்சரா அவர் வந்து இல்லைன்னா, அதாவது முதல்ல அமைச்சரா இருந்து எவ்வளோ மக்கள் போராடி அதுக்கு அதுக்கு Modi ஜி அவர்கள் பாஜகவினர் ஒரு பில்லு பாஸ் பண்ணி, அதாவது எவ்வளோ ஒரு கேடு கெட்ட அரசு நம்ம மாநில அரசுனா, ஒருத்தர் ஜெயில இருந்தா கூட அமைச்சரா இருக்கணும். ஏன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு பாருங்க, கம்பிக்கு பின்னாடி கூட நான் என்னோட ஆட்சியை நடத்துவேன்ப்பா. அப்பப்பப்பா இவங்களோட கடமை உணர்ச்சி புல்ல அரிக்குதுங்க. தமிழ்நாடே அரிச்சு போச்சு, மண்ணெல்லாம் அரிச்சு போச்சு. இன்னைக்கு மண்ணு மானம் மொழி எல்லாம் அரிச்சு போச்சு. அந்த மாதிரி ஜெயில இருக்கிறவங்க கூட அமைச்சரா இருக்க கூடாதுன்றது கூட இவங்களுக்கு ஒரு ரூல் போட்டு தான் கொண்டு வரணும். அப்படிப்பட்ட ஒரு கேடு கெட்ட தான் சுய நலத்தை மட்டுமே யோசிக்கக்கூடிய ஒரே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு திரு senthil balaji என்னதான் என்னதான் அமைச்சரா இருந்தாலும் ஃபுல் கண்ட்ரோலுங்க. கரூரே அவர் கண்ட்ரோல். நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவர் சொன்ன உடனே ஃபுல் ரெஸ்பான்ஸ். அன்னைக்கு அதிமுக ஆட்சியில Jayalalitha அம்மா கீழே நல்லபடியா திரு senthil balaji அவர்கள் பத்து ரூபாய் ஒரு குடிநீருக்கு பத்து ரூபாய் பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணார் ரயில்வேல. பத்து ரூபாய் குடிநீருக்கு பத்து ரூபாய் பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி அன்னைக்கு அந்த பத்து ரூபாயால ஃபேமஸ் ஆனவர், பேர் எடுத்தவர். இன்னைக்கு இந்த பத்து ரூபாயில பேர் எழுந்துட்டீங்களே சார், இப்படி நீங்க தலை குனிச்சிட்டீங்களே, நீங்களும் தலை குனிச்சிட்டீங்க, தமிழ்நாடையும் தலை குனிஞ்சு வச்சிட்டீங்க. இதுதான் திமுகவோட நாலரை வருஷம் மிக பெரிய சாதனைங்க. சூப்பருங்க.
மேம், ஆனால் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நேற்றுக்கு கூட ஒரு அரசாணை வெளியிடுறாங்க மேம், அதாவது எந்த தெருக்கள்லையும் வந்து ஜாதி பெயர்லாம் வைக்கக்கூடாது நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சமூக நீதியை கொண்டு வரது தானே மேம் திமுக ட்ரை பண்ணுறாங்க.
அதாவது நம்ம ஆளும் திமுக துரோக மாடல் அரசு இருக்கே, தமிழ் மண்ணுனா பிடிக்காது, தமிழ் மானம் பிடிக்காது, தமிழ் மொழி பிடிக்காது, தமிழ் மக்கள் பிடிக்காது. ஏன்? தமிழ்நாட்டுக்காக ஓடா ஒழிஞ்சு வாழ்க்கையே அர்ப்பணிச்சு தன்னோட ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி நம்ம தமிழ்நாட்டுக்காக உழைச்ச தலைவர்கள் அம்பேத்கர் பிடிக்காது, வ உ சி பிடிக்காது, எம் எம் சி ராஜா பிடிக்காது, ரெட்டைமலை ஸ்ரீனிவாசன் பிடிக்காது. சோ இவங்கெல்லாம் தலைவர்களே இல்ல. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டை சூறையாடி அந்த ஒரு வாரிசுனால இன்னைக்கு தமிழகம் நூறாண்டு பின்தங்கி போயிருக்கே, அந்த கருணாநிதி அவர்கள் பேரை மட்டும் அதுல போட்டிருக்கீங்களேயா, இது என்ன நியாயம்? இது என்ன நியாயம்? அதாவது திரு கருணாநிதி அவர்கள் அதாவது தமிழ்நாட இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இவங்க ஆட்சி முடியறதுக்குள்ள நம்ம எல்லாரும் நெத்தியில கூட கருணாநிதி பேரை ஒட்டிடுவாங்க போல இருக்கு விட்டா. ஏயா மக்கள் தப்பி தவறி தப்பி தவறி ஒரு வாட்டி ஓட்டு போட்டு உங்களை அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார வச்சாங்கன்ற அந்த ஒரே பாவத்துக்காக மக்களை இப்படியா வஞ்சிக்கிறது? தமிழ்நாடு என்ன குத்தகைக்கா விட்டுட்டோம் இன்னைக்கு திமுகக்கு.
மேம்? ஆனால் இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நாங்கள் இரநூறு சீட்டுக்கு மேலே ஜெய் பண்ணுற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்களே மேம் திமுகவினர்.
இன்னைக்கு மக்கள் விழித்து எழுந்துட்டாங்க. அதாவது மக்கள் நாலரை வருஷம் பட்ட பாடு பெரும்பாடு மக்கள் கண் கூட பாக்குறாங்க. இனிமே மக்கள் ஏமாற மாட்டாங்க, விழித்து எழுந்துட்டாங்க. இந்த கரூர் சம்பவம் ஒரு பெரிய ஹைலைட், திமுக ஆட்சியோட முடிவோட ஆரம்பம் இந்த கரூர் சம்பவம். இன்னைக்கு மக்கள் வந்து வெறுத்து போயிட்டாங்க. இன்னைக்கு Vijay அவர்களை ஏன் மக்கள் அவ்வளவு வரவேற்கிறாங்க? Vijay அவர்கள் தன்னோட ஆட்சியை இன்னும் காமிக்கல, அவரோட கொள்கைகள் தெரியலன்றாங்க, கோட்பாடுகள் தெரியலன்றாங்க. இருந்தாலும் இவ்வளவும் தாண்டி மக்கள் ஏன் அவர் ஆதரிக்கிறாங்க? இது யோசிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் திமுக மேல இருக்கிற வெறுப்பு, திமுக மேல இருக்கிற வெறுப்பு தான் Vijay அவர்களோட ஆதரவா கன்வெர்ட் ஆகுது. அது Vijay அவர்களுக்கு டைரக்டா வந்து ஆதரவு இல்லை, இவங்க திமுகவோட வெறுப்புனால மக்கள் ஏதோ ஒரு மாற்றத்தை தேடிட்டே இருந்தாங்க. யாராவது ஒருத்தவங்க வர மாட்டாங்களா, யாராவது ஒரு நமக்கு ஒரு நல்லாட்சி கிடைக்காது, அந்த ஒரு கேப்பை டக்குன்னு அவர் Vijay அவர்கள் ஃபில் பண்ணுவோம். அந்த இடத்துல வேற யாராவது வந்திருந்தா கூட, திரு அஜித் அவர்களோ யார் ரஜினி அவர்களோ யார் வந்திருந்தாலும் இதே தான் நடந்திருக்கும், இதே வரவேற்பு தான் நடந்திருக்கும்.
மேம் அதே மாதிரி நம்ம கமலஹாசன் அவர்கள் வந்து கரூர் வரைக்கும் போய் குடும்பத்தினர்லாம் பார்த்து ஆறுதல் தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யார் அப்படிங்கிறத கூட வந்து பத்திரிகையாளர் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரிலாம் பேசிட்டு போயிருக்காரு மேம். அதை எப்படி பார்க்குறீங்க?
பல்லு பிடிங்கின பாம்பு கமலஹாசன் அவர்கள் என்னைக்கு என்னைக்கு அந்த ஒத்த எம்பி சீட்டுக்காக, அந்த கேவலமான அந்த ஒத்த எம்பி சீட்டுக்காக அவர் வந்து இந்த திமுக கூட்டணியில சேர்ந்து மக்கள் நீதி மய்யம் அந்த தொண்டர்களையே வஞ்சித்து என்னைக்கு அவர் அரசியல்ல இந்த மாதிரி மனம் மாறி இறங்கினாரோ அன்னைக்கே டார்ச் பேட்டரி அவுட்டு, அன்னைக்கே டார்ச் பேட்டரி முடிஞ்சுது. சோ இன்னைக்கு செத்த பாம்பா திரியிறாரு திரு கமலஹாசன் அவர்கள். இதுல வேற அன்னைக்கு சொல்றாரு ஒரு பேட்டியில, நாங்களே என்ன ஃபுல் டைமா அரசியல்ல இருக்க முடியும், எங்களுக்கும் மற்ற வேலைகள் இருக்கு. அப்போ நான் கேக்குறேன், இவ்வளோ நாள் தமிழ்நாட்டுல தான் நீ ஒரு தமிழன் தானேயா, தமிழன் தானே, கரூர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்துச்சு, இப்ப என்ன பத்தாம் நாளுக்கா வந்திருக்க? அந்த நாற்பத்தோரு பேரோட பத்தாம் நாளுக்கா வந்திருக்கீங்க நீங்க? நான் கேக்குறேன். சோ இன்னைக்கு இவ்வளோ தரம் ஒரு, அதாவது வந்ததுதான் வந்தாரு, சரி வந்தாரே ஏதோன்னு நினைச்சா நல்ல சொம்படிக்க வந்திருக்காரு. அங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன், முதலமைச்சர் கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ல முதலமைச்சரும் அன்னைக்கு கரூர் சம்பவத்துல முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் வந்தாலே வந்தார்களேன்னு நினைச்சுக்கோங்க, அந்த நன்றியோடு இருங்க. அது அவங்க கடமையா? அது அவங்க கடமை. இதுக்காக தான் அவங்கள முதலமைச்சரா அமைச்சர்களா அந்த பதவியில மக்கள் ஜனநாயகத்துல ஓட்ட போட்டு வச்சிருக்காங்க, உட்கார வச்சிருக்காங்க. அது அவங்க கடமை. உலகமே கொதிக்குது, தமிழ்நாடே கொதிக்குது, பத்தி எரியுது, வராம என்ன பண்ணணும்? சோ இன்னைக்கு உங்க கடமையை பண்றதுக்கே மக்கள் ஆர்த்தி எடுக்கணும், மாலை போடணும், போட்டோ ஷூட் எடுக்கணும் இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேண்டவே வேண்டாங்க, போதுங்க. அவர் சினிமா நடிக்கவே போட்டோம்.
மேம். அதே மாதிரி கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மேம். நேற்றுக்கு வந்து முந்தா நாள் திருமாவளவன் அவர்கள் வந்து காரில் வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஸ்கூட்டியை இடிச்சிட்டதாகவும் அந்த ஸ்கூட்டிக்காரனை தன்னை பிரச்சனை பண்ண வந்ததாகவும் அது வந்து திருமாவளவனும் ஒரு வீடியோ வெளியிடுறாரு மேம். அதில் அவர் வந்து அடிக்காத மாதிரியே வந்து அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் அடித்தது தெள்ள தெளிவாக பார்க்க முடியுது மேம். எதற்காக வந்து திருமாவளவன் அந்த காரை விட்டு கூட இறங்கி வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணாமல் போனார் அவர்?
அதாவது விசிகா திருமா அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு ஃபீவர் வந்துருச்சு, திமுக இசம் ஃபீவர். இந்த ஆட்சி அதிகாரத்தோட ஆணவமும் அதிகாரமும் எந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுதுன்றது நம்ம அந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையிலேயே பார்த்தோம். எந்த தூய்மை பணியாளர்கள் எந்த பட்டியலினத்தார நீங்க ஆதரவு கொடுக்க இந்த கட்சியை தொடங்கினீங்களோ அந்த பட்டியலினத்தாருக்கு ஒரு பிரச்சனைன்றப்போ என்னைக்கு நீங்க பேச மறுத்தீங்களோ மறைத்தீங்களோ, அப்புறம் பப்ளிக்கா மீட்டிங்ல அவங்கள குப்பை பொறுக்கிறவங்க அப்படின்னு ஒரு இழிவுத்தனமா என்னைக்கு நீங்க பேசுவீங்களோ திரு திருமா சார், அன்னைக்கே நீங்க தலைவர்ன்ற பதவியை லூஸ் பண்ணிட்டீங்க. அன்னைக்கே உங்க தலைவர் பதவி அவுட்டு. அதோட ஒரு உச்ச கட்டம் தான் நேத்துக்கு நம்ம இந்த பார்த்த ஒரு ஆக்சிடென்ட். ஏன் யாரோ ஒரு சாதாரண மனுஷர் ஒருத்தர் ஸ்கூட்டர்ல போறாரு, உங்களை மாதிரி சொகுசுக்காரலையா போறாரு, சரி இடிச்சாச்சு. யார் மேல தப்புன்றது அப்பாற்பட்டு ஒத்த மனுஷனை ஒத்த மனுஷனை இவ்வளோ பேரையா துரத்தி துரத்தி அடிப்பீங்க? நான் கேட்கிறேன். அதையும் திரு திருமா அவர்கள், விசிகே திருமா அவர்கள் எந்த மக்களுக்காக நான் அரசியல்ல இருக்கேன் களத்துல இருக்கேன்னு அப்போ எப்ப எப்போதும் மாறு தட்டி பேசுறாரோ அந்த ஒரு சாதாரண மனுஷன் பாமர மனுஷனை இப்படியா பழுவாங்கிறது? இவர் கார்ல உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்காரே, அதை அனுபவிச்சுட்டு அவர் பாட்டு இருக்காரே ஒண்ணுமே சொல்லாம. இது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் திமுகவோட துரோக மாடல் ஆட்சி. மக்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொத்தடிமைகள். இன்னைக்கு மக்கள் ஒரு ஆட்டு மந்த மாட்டு மந்த மாதிரி எதுக்கும் கேள்வி கேட்க கூடாது, எதுக்கும் பேசக்கூடாது, எல்லாருக்கும் வாய மூடி இருக்கணும். ஒண்ணு நீ வாயை திறந்தனா உன் மேல கேஸ போடுவேன், அரெஸ்ட் பண்ணுவேன், உன்னை ஏதாவது பண்ணி ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுதான் இன்னைக்கு. அதுதான். அதாவது ஒரு தலைவரா இல்ல, திருமா அவர்கள் கார்ல உட்கார்ந்துருக்காரு, ஒரு தலைவரா இல்ல, ஒரு மனுஷனா, ஒரு சாதாரண ஒரு மனுஷனா அங்க கேள்வி கேட்க முடியாது, அங்க போய் அவர் அவர்களோட விசிகாவினரை நிறுத்த முடியாது. நான் கேட்கிறேன், ஒரு நிமிஷம் ஆயிருக்குமா அவர் சொல்லறதுக்கு? அடிக்காதீங்கப்பா, பாவம் விட்டுருங்க போட்டோன்னு. அந்த ஒரு பெருந்தன்மை இல்லையே சார். நீங்கெல்லாம் என்ன சார் தலைவர், என்ன சார் தலைவர்? இன்னைக்கு திரு திருமா அவர்கள் என்னைக்கு இந்த திமுகவோட ஒரு கூட்டணியோட பிரஷர்ல அவர் போனாரோ, அந்த கூட்டணியோட அழுத்தம் தாங்காம வெறும் அந்த கொஞ்சம் சீட்டுக்காக தன்னோட சுயமரியாதைய பெட்டி பெட்டியா வாங்கி சுயமரியாதை வித்து என்னைக்கு அந்த திமுக கூட்டணியில போனாரோ அன்னைக்கே அவர் தலைவர் இல்லை, ஒரு மனுஷன்ற தகுதியை இழந்துட்டாரு. அதாவது இந்த ஜாம்பின்னு சொல்லுவாங்க, இந்த இந்த இங்கிலீஷ் மூவிலாம் வரும், ஒரு ரத்தம் தின்ற ஒரு பிராணி. அது என்ன பண்ணும், அந்த ரத்தம் தின்ற மிருகம், ரத்தம் உறிஞ்சிற மிருகம் மற்றது இன்னொன்னு மனுஷனை கடிச்சுன்னா அந்த மனுஷனும் ஜாம்பி ஆயிடுவான். அந்த மாதிரி இந்த திமுக ஜாம்பியோட சேர்ந்து நம்ம திருமா அவர்களும் ஜாம்பி ஆயிட்டாரு. இன்னைக்கு பாமர மக்களோட பட்டியலினத்தாரோட அடிப்படை உரிமைகளையும் அடிப்படை வாழ்வாதாரத்தையும் உறிஞ்சுதான் அவர் ஆட்சி அதிகாரத்துல நிக்கணும்னு நினைச்சார்னா, திருமா அவர்களே நீங்க அன்னைக்கே அவுட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க நிச்சயம் அவுட்டு.
மேம் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மேம். அதாவது இப்போ திமுகவினர் வந்து என்ன அறிக்கை விட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து நோயாளிகள்னு சொல்லாதீங்க, மருத்துவ பயனாளிகள்னு சொல்லி பழகுங்கன்ற மாதிரி ஒரு சர்க்குலேஷன் விட்டுருக்காங்களே மேம்.
அதாவது இந்த பேர் சூட்டுறதுலயும் போட்டோ ஷூட் எடுக்கிறதுலயும் திமுகவை அடிச்சுக்க முடியாதுங்க. மருத்துவ பயனாளிகள் மக்கள், நான் சொல்றேன் மருத்துவ பயனாளிகள் இல்ல, இந்த அரசு மருத்துவமனைக்கு போறவங்க எல்லாம் மருத்துவ பிணங்கள். இன்னைக்கு அரசு மருத்துவமனையில கால் எடுத்தே வைக்க முடியலங்க, அந்த அளவுக்கு கேடு கெட்டுன்னு இருக்க நிலைமையில இருக்கு அரசு மருத்துவமனைகள். ஆஹ் எங்க இருக்கு ஒரு வீல் சேர் இல்ல. அன்னைக்கு பாக்குற ஒரு அம்மா பாவம், அவங்க அப்பாவை அவர் ரெண்டாம் மாடியிலையும் தூக்கிட்டு வர்றாரு. ஒரு அம்மா பாவம் வீல் சேர் இல்லாம திண்டாடுறாங்க. சோ இன்னைக்கு ஒரு வீல் சேர் வசதி இல்ல, அடிப்படை தேவைகள் இல்ல, ஒரு டாய்லெட் வசதி இல்ல, அடுத்து ஒரு டாக்டர் இல்ல, சரியான நர்ஸுகள் இல்ல. இன்னைக்கு ஒரு அர்பன் ஹெல்த் சென்டரோ பிரைமரி ஹெல்த் சென்டரோ ஒரு கேடு கெட்ட நிலைமையில இருக்கு. எந்த ஊர்லயும் செயல்பாட்டின்றி ஒரு முடங்கி போயிருக்கு எல்லா இடத்துலயும். இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல மருவ தமிழ்நாட்டுல மருத்துவத்தை கொண்டு வந்து விட்டுட்டு மருத்துவ பயனாளிகளா, சூப்பர் சார். நீங்க பேர் வைக்கிறதுல உங்களை அடிச்சுக்கவே முடியாது. அதுக்கு மேல இதுல வேற மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் தே உங்கள் வீடு தேடி வரும் அரசு. ஐயா சாமி, எங்க வீடு தேடி வர வேண்டாம்ப்பா, வீட்டுல மட்டுமா நாங்க நிம்மதியா இருக்கோம். ரோட்ல வந்தாதான் பிரச்சனை, தலைவங்க நிக்குது, எந்த சாக்கடையில விழுவோமோ என்ன ஆகுமோ, யாராவது வீசிக்காய திரும்ப மாதிரி யாராவது வந்து இடிப்பாங்களோன்னு பயப்பட வேண்டியிருக்கு. வீட்லயாவது நிம்மதியாவே இருக்கும், வீடு தேடி வர வேண்டாம் அரசு, நம்ம பாட்டு நிம்மதியா இருப்போம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் இந்த ஒரு ஆட்டத்துக்கும் ஓட்டத்துக்கும் கும்மாளத்துக்கும் திமுகக்கு கண்டிப்பா முற்றுப்புள்ளி வைத்தே தீர்வாங்க.
மேம் உங்கள் அற்புதமான கருத்தில் இளையபாரதோட வந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
தேங்க்யூமா, நல்லதுமா.